யார் வராங்களா?
ம் ஆ மேலே மேலே. ஆ ஓகேன்னு பாட்டிங்க.
ட்ரெயினில் உங்களுக்கு ஒன்று இருக்குல்ல, அதில் வண்டி ஏற்றிடுறது.
சார் ரோடு எதுக்கு எடுக்கிறீங்க? சும்மா நீட்டாக
சாப்பாடு தங்குறதெல்லாம் வந்து
பாட்டிங்க, அங்கே போய் நம்ம எடுத்து
அப்படியே முன்னாடி போய் நில்லுங்க. அப்படியே வந்து அவங்க வேணாமா, அவங்கள எடுக்கணுமா?
பாட்டிங்க, ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட் தான்.
ஆ போங்க. போங்க போங்க போங்க.
இன்னைக்கு ஆ வணக்கம். நான் அதாவது நம்ம மதுரையிலேருந்து சென்னை வரை நம்ம ஒரு பயணம் பண்ணுறோம் இல்லையா? அந்த பயணத்துக்கு திரு பொன்னழகு அவங்க தான் பொன்னழகு. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, மாற்றுத்திறனாளி எல்லாம் ஒன்றா போய்க்கிருக்கீங்களே என்னங்க அப்படின்னு கேட்க கேட்டாங்க. அப்புறம் பார்த்தா நம்மளுடைய சங்கத்தோட ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியவங்க. இப்போ இவங்க வந்து எங்களுக்கு எல்லாருமே கூப்பிட்டு வச்சு ஒரு டீ, ஒரு தேநீர் மாதிரி கொடுத்து எங்களை வந்து உபசரித்து எங்களை வழி அனுப்புகிறாங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது அவங்கள பார்க்கும்போது. ஆ இவங்க தான் பொன்னழகு. ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு ஐநூறுரூவா பணமும் கொடுத்து, ஆ பார்த்தீங்களா, ஒரு ஐநூறுரூவா பணமும் கொடுத்து சாப்பாடும் வாங்கி கொடுக்கறது ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆ ரொம்ப சந்தோஷம்.
மதுரை மதுரைக்கு வரலாம்.
நீங்களும் இப்படி எங்களை மாதிரி
ஆமா, அவர் வந்து எப்போதுமே சங்கத்தின்பால் அன்பு கொண்டவர். நம்ம சங்கத்தினுடைய எல்லா நிகழ்வுகளையும் பங்கேற்கிறவர். இந்த பகுதி மக்களை ஒன்றிணைத்து இந்த மன்றத்தோட இணைக்கக்கூடிய ஒரு அரும்பெரும் பணியை தொடர்ந்து செஞ்சு வராரு. அவருக்கு உறுதுணையா யார் இருக்காங்கன்னா அவங்களுடைய மனைவி அக்கா தான். அக்கா வந்து அண்ணன் என்ன செய்யறாரோ நம்ம அக்காட்ட அண்ணன்ட்ட என்ன சொல்றோமோ அதெல்லாம் அக்கா தான் செய்வாங்க. அதனால அக்காவுக்கு அண்ணன் சார்பாகவும் நன்றி சொல்றோம். அதோடு இந்த இந்த பகுதியுடைய ஒன்றிய குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய நம்மளுடைய அழகர் சாமி அவர்களுக்கும் அவர் பேர் இனிப்பு கொடுக்கணும்னு சொல்லி இந்த ஏற்பாடை செஞ்சிருக்காங்க. காலையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பேர் அந்த இடத்துல ஒண்ணு திரட்டி வச்சிருந்தாரு. ஆமா, ஆனா நம்ம ரொம்ப தாமதம் வந்தனால எல்லாரும் போயிட்டாங்க. ஆனா இந்த நாலு பேர் மட்டும் நமக்காக நின்று வரவேற்றிருக்காங்க. உண்மையிலே அண்ணனுக்கு நம்ம வாழ்த்து வரவேற்போம், நன்றி சொல்வோம். அண்ணன் வந்து வாழ்த்து பேசுங்க.
தேசிய மா மாற்றுத்திறனாளி வடிவமைப்பு இன்னைக்கு அங்கே மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு காந்தி மியூசியத்தை தாண்டவே கிட்டத்தட்ட மூன்றரை ஆயிடுச்சு. அதை தாண்டி இன்னைக்கு வந்து உங்களை சந்திச்சு அண்ணன் முத்தாண்ணை வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் அப்புறம் மணிகண்டன் அவர்கள் செய்கிறாங்க, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி இப்போ உங்கள் எல்லாத்துக்காகத்தே நாங்கள் சென்னைக்கு போகிறோம். சென்னைக்கு போய் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு நல்லது செஞ்சுட்டு வரோம். நன்றி.
ரொம்ப நன்றி. எல்லாத்தையும்
சாலு மட்டும் போடுறேன்.
அண்ணா இங்க பாரு.
போட்டோ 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 மாதிரி போட்டோ மாதிரி துண்டு துண்டு போடுற மாதிரி இருக்குண்ணா. இங்க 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 பாருங்க. இங்க போட்டோ போறேன்.
நீங்க பார்ப்பா,
என்ன பாருங்க, அப்படியே முளைச்சு பாருங்க.
உலகமே பார்க்கணும்.
இங்க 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 பாருங்க.
ஆ சரி. அப்படி அப்படி க்ளோஸ் பண்ண ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம், ரெண்டு செகண்ட், ஒரு பத்து செகண்ட்.
இல்ல இல்ல, ரைட்டா கொட்டிடுச்சு, அவ்வளோ வேற ஒன்றும்
இல்ல இல்ல இல்ல, இருக்கு வேணுங்கிறது. அப்படி இங்க அப்படியே எல்லாத்தையும் எல்லாத்தையும் சுத்து, எல்லாத்தையுமே நம்மள எல்லாத்தையுமே சுத்து, நம்மள எல்லாத்தையுமே சுத்து, எல்லாத்தையுமே அதை பின்னாடி சந்திர பின்னாடி சந்திர அப்படியே அப்படியே ஏன்ட்ட கொண்டு அப்படியே ஏன்ட்ட கொண்டு
அப்படியே அப்படியே வாங்க, இங்க வாங்க. இங்க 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 வந்துருங்க. இப்ப வேற காமி.
நீ வா, ஏன்ட்ட கொண்டு வந்துட்டு அப்படியே நீ உள்ள போயிட்டு இருக்க முடியா? அப்படியே வா வா வா, டக்குன்னு வா. கை அண்ணா.
ரொம்ப வெயிட் வெயிட். வாப்பா வாப்பா. அந்த இது இருக்கு கிளிப் மாதிரி, அதை போடணும்.
ஆ ஒரு நிமிஷம் பேச. ஆ வணக்கம்.
அமைதிங்க.
இன்னைக்கு வந்து மதுரையிலேருந்து நாங்கள் பயணமாக சென்னையை நோக்கி பயணம் பண்ணுறதுனால நாங்கள் போகிற வழியில் என்னடா எல்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பார்த்து ஓரம் கட்டினார். என்னப்பா என்ன இப்படி போகிறீங்க அப்படின்னு. இந்த மாதிரி நாங்கள் வந்து சென் மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்து முதலமைச்சரை பார்க்குறதுக்காக போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தண்ணி கேன் கொடுக்குறேன், என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து தண்ணி கேன் கொடுத்துருக்காரு. அவரை பாராட்டி எல்லாருமே ஒரு சின்னதாக ஒரு கிளாப் பண்ணுங்க. அண்ணன் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் போயிட்டு வெற்றியோட திரும்பி வாங்க அப்படின்னு சொன்னோம். அதனால் தமிழக முதல்வர் வந்து ஒரு நச்ச ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு செஞ்சுருக்காரு. அதே தொடர்ந்து எல்லாருமே எல்லா பேருமே ஒரு சின்ன சின்ன உதவிகள் செய்யும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ணே உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. ராமு. அண்ணே ராமு அண்ணே விராலிமலையில் திரும்புகிற இடத்துல கடை வச்சுருக்காரு. அந்த விராலிமலை உள்ள பைபாஸ்குள்ளே திரும்புவோம் இல்லையா, அந்த இடத்துல அந்த கடை வச்சுருக்காரு. வந் என்னவாங்க, புதுக்கோட்டை மாவட்டம்.
புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டம்.
ஆமாம், புதுக்கோட்டை மாவட்டம். நீங்கள் வந்தீங்கன்னா அண்ணனை பாருங்கள். ஒரு வாழ்த்துக்கள் அண்ணனுக்குன்னு சொல்லிடுங்க. ரொம்ப சந்தோஷம். Thank you. அப்படியே அப்படியே பிடிங்க பிடிங்க அப்படி பிடிங்க டக்குன்னு அப்படியே இல்லை பின்னாடி விரல தெரியுது.
கவர்மெண்ட் என் கையில கொடுத்து நான் ஆன் பண்ணிருப்பேன்ல.
ஓகே. ஆ அப்படியே அப்படியே லைட்டாக போய் நிப்பாட்டிங்க நிப்பாட்டிங்க. சூப்பர். ம்
அவங்களும் வந்துடட்டும்.
அந்த அங்கே இங்கே உட்காந்து இல்லை இல்லை கொடு கொடு சும்மா
அவங்களும் வந்துடட்டுமா? இல்ல, அவங்க வந்திருக்காங்க.
வந்து வந்து அவங்களுக்கு கொடுத்துக்கலாம்ல.
இப்போ இருக்கிறவங்க
சரி, வாங்க. உன் பேக்கு வந்துருச்சா?
சரி சரி.
அண்ணே நான் இல்லை, என்ன
பேக்கு ஒன்றும் வண்டியில் ஒன்றும் இல்லையே.
இந்த அங்கே இருக்கேன்.
உள்ள.
ஐஸ்வரண்ணே, அந்த அந்த அட்டைப்படி எடுத்துக்கோ.